கவலைப்பட்டிருக்கீங்க. நீங்க பட்ட 100 கவலைகளில் 90 கவலைகள் நடக்காமலே போய்விட்டன. தெரியுமா உங்களுக்கு? படுக்கையில் படுத்திருக்கும் போது ஐயோ ஒருத்தர் கவலைப்படுவாங்க பாருங்க. பேர பிள்ளை பார்க்கும்போது கவலைப்படுவாங்க. ரொம்ப கவலைப்பட்டு உட்காந்துருந்தாராம் ஒரு தாத்தா, ரொம்ப கவலைப்பட்டு உட்காந்துருந்தாராம் பேர பிள்ளையை பார்த்துட்டு. என்ன கவலைன்னு அந்த ஆள்கிட்ட ஒருத்தர் கேட்டாராம். ஐயோ என் புள்ள கல்யாணம் ஆகி அப்போ அந்த புருஷன் நல்லவனாக இருப்பானோ கெட்டவனாக இருப்பானோ, என் பிள்ளைய கொடுமைப்படுத்துவானோ மாட்டானோ, அதை நினச்சே கவலையாக இருக்குது. பிள்ளைக்கு வயசு என்ன? 3 வயசு. ஐயா நீங்கள் கவலைப்படணும்னு நினச்சிங்கன்னு வைங்க, எதை பார்த்து வேணாலும் கவலைப்படலாம். கவலைப்படாமல் இருக்கணும்னா கர்த்தரை நம்ப வேண்டும். அன்பானவர்களே, your problems are real but your worries are not real.